வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பேரதிர்ச்சி கொடுக்குற விதமாக அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அதிரடி ஏற்றம் மேலும் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் ஏதாவது இன்னைக்கு இருக்காங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எழுபத்தாறு ரூபாய் பத்து பைசாவும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்து நூறு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தை காணப்படுற விலை. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு நாட்களில் நம்மளுக்கு வந்து ஐயாயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றமானது மேலும் சரிவாக மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வாரத்தில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து இன்று காலை நிலவரத்தில் தங்கத்தோட விலை சரிவில் தான் காணப்படுது. இந்த சரிவோட வேகம் தாக்கம் வந்து இன்னைக்கு தெரியுமா நாளைக்கு தெரியுமா அப்படிங்கிறதா இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அதே போல் இன்னைக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஏன்னா தொடர்ச்சியாக இரண்டு நாட்களாக தங்கத்தோட விலை உயர்ந்த காரணத்தினால இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்காவும் சவரன் விலை ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டா காணப்படுற விலை. அரை பவுனோட விலை ஐம்பத்தி ஓராயிரத்து நானூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாவா இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஏற்றத்திலிருந்து தொடர்ந்து சரிவா மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. கடந்த இரண்டரை நாட்கள் இது என்ன இருக்குன்னா ரெண்டாயிரத்து நானூத்தி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் எட்டு கிராமோட விலை மேற்கொண்டு ஒரு லட்சத்து நான்காயிரத்துல இருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் இல்லை ஒரு லட்சம் ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்க. அதே வேளையில் அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் பதினோராயிரத்து எட்நூத்தி ஒரு ரூபாய் அப்படிங்கிற அதிரடி விலை ஏற்றத்தோட நீடிக்கிற விலை. சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நான்காயிரத்து நானூற்றி எட்டு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்திலும் அரை பவுனோட விலையை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஏழாயிரத்து இரநூத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் நீடிக்கிற விலை. தங்கத்தோட விலையானது ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் நீடிக்கிற விலை. இது மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்தவரை தொண்ணூத்தைந்தாயிரம் தொண்ணூற்றி ஆறாயிரத்துலேருந்து எண்பத்தி ஒன்பதாயிரம் தொண்ணூறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.